காலு கிக்கி கிக்கி பிக்கின்னு வாங்க. எங்கடா போய் அப்பிட்டு வந்துருக்குறேன்? என்ன கருப்பா, எங்கடா போனீங்களா?
ஏய் என்ன கார் கார்ல ஏறுறியா?
சரிப்பா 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 சரிப்பா. என்னது, ஏறு காருக்குள்ள போலாம், ஊருக்கு போலாம், ஏறுங்க. ஏறு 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 ஏறுமா.
ஏறு போலாமா?
ஆ ஏறு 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 சாமி போலாம்.
என்னடா மூஞ்சில
ஓ வேண்டாம், யாரா பேசுறான்?
கதை தர கதை
ஏறிக்கப்பா. இந்தா நீ ஏறுமா, ஏறு ஏறுமா போலாம்.
சரி போலாம்.
ஏ ஏறு, உட்காந்துக்கோ, சீட்டில் உட்காரு. தூக்குடா பிள்ளைய, நீ ஏறுமா, ஏறு ஏறுங்கடா, எல்லாம் போலாம். டே ஏறு ஏறு ஏறுறா அம்மா பிள்ளை ஏறு. தூக்க முடியுமா என்னால? அச்சோ தூக்கு
சரி கதை தர, அது வேற சண்டை கத்திட்டு இருக்குது.
தூக்க முடியல,
சரி இறங்கு இறங்கு.
புள்ள குண்டாயிடுச்சுடா, தூக்க முடியலடா. ஏறுடா. சரிடா ஏறுடா, இது எடுக்கணும். ஆ ஏறு, ஆ ஏறு ஏறு ஏறுதா.
அது இருக்கட்டும் விடு, ஃபர்ஸ்ட் கதவை தர வேணாம்.
அங்க இருக்கிறதெல்லாம் பிரச்சனையாகுது. என்னடா ஆளாளு திட்டுறீங்களா? அதுதான் ஆளாளுக்கு ஒரு சவுண்ட் வரும் பாருங்க.
கைஸ் இன்னைக்கு வந்து ஈரோடு வரை சின்ன வேலையாக போயிட்டு வந்தோம். ஸோ போயிட்டு வந்தோடனே இங்கே பாருங்க, இங்கே பப்பிக்கெல்லாம் snacks வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெடியாக இருக்கானுங்க ஒவ்வொருத்தனும். இன்னைக்கு குட்டி ரோசி வரும் பாருங்க, மேலே கீழே குதி குதி குதின்னு குதிக்கும் பாருங்க. இப்போ குட்டி ரோசி வந்துட்டா. யாரும் அங்கே பாருங்க, யாரும் கொஞ்சம் விடக்கூடாது. இப்போ அவள் தான் கொஞ்சம் நம்ம எங்கள் பப்பிய. நந்தி பாருங்க அதுக்கு மேலே. இதுதாங்க பாசம். பசங்க கூட இந்த அளவுக்கு பாசம் காட்ட மாட்டாங்க. வாயிலா ஜீவன்னு சொல்கிறோம், எந்த அளவுக்கு அறிவு இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தர் இப்போ அவட்டன்
ஏன் விட்டுட்டு போனேன்? சரிடா சரி சரி சரிப்பா சரி, சண்டை போடக்கூடாது. வா ஏறு, கார்ல போலாம்.
என்னடா ஏன்டா கருப்பா போலாமா?
ஓபன் பண்ணுமா?
ஒரு ரவுண்டு போலாமா?
வாடா வாடா, இந்த பக்கம் வா, இங்க வா குட்டிமா, இதுல வா.
அட இப்போ இப்போ வர்றா கைஸ். இங்கே பாருங்க குட்டி ரோசி.
ஆ வரா, இங்க வரா.
என்ன நீ வரியா அடுத்தது? சரி ஏறு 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 மேலே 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 மேலே.
ஏறு யாரடி யாரடி ஏறிட்டேடா புள்ள பெண்ணே.
இங்கே பாரு இங்கே பாரு. போலாமா ஊருக்கு? குட்டி ரோசி
அங்க வா, அங்க வர, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அங்க பாரு அண்ணாவை கூப்பிடுறேன்.
ரோசி இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு, கேமரா. ரோசிமா குட்டி ரோசிமா.
ஆ சாத்திக்கிறேன் சாத்திக்கிறேன் குட்டிமா. ஆ கூப்பிடு இப்ப.
ம் அவ்வளோதான், படுத்துக்கோ. கதவை சாத்திட்டியா?
ஆ பார்த்து தூங்கு.
குட்டி ரோசி போலாமா காரில்? பண்ணு பண்ணு பார்த்துன்னு
பிள்ளைங்களுக்கு பன்னு எங்கே போனாலும் இப்படி போகும்போது ஒன்று வாங்கிட்டு போங்க. ஏன்னா குட்டிமா பொக்குன்னு போயிடுவாங்க எல்லா பிள்ளைங்களும். இந்த அடி அழகு அப்படியே வச்சுக்கோ.
பிச்சு பிச்சு போடு, அப்படியே போடாத, பிச்சு போடு, அப்படியே கடிச்சுக்கோலாவ.
சீட்டில் வச்சு சாப். ஆ இந்த அவனுக்கு கற்பனை கொண்டு கொடு, கற்பனை.
இந்த கருப்பா எந்தடா பண்ணு, அது அவனுக்கு ஒரு சந்தோஷம் கைஸ்.
ஆ இங்கே வா நந்திக்கு, நந்திக்குடா.
ஏய் ஏய் நக்க ஐயோ பண்ணு கொடுத்துன்னு ஹாப்பி ஆகிட்டா கைஸ்.
அப்படியே ம்
இந்தானே நந்தி. இந்த குந்தாணி, குந்தாணிக்கு ஆ இந்த நந்தி. கருப்பனுக்கு கருப்பு என்னடா ரெண்டு வாங்கிட்டான்டா. இந்தம்மா எனக்கு இப்போ தானே கொடுத்தா, நான் இப்போ தானே கொடுத்தேன்.
குடு குடு குடு, பரவாயில்ல குடு.
இந்தாடி அம்மாடியே, அவளுக்கு தாண்டா ஒன்றும் இல்லை. இந்தம்மா இந்தம்மா குட்டிம்மா எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அவள் கையில் வாங்க மாட்டான். தூக்கிட்டோ தூக்கிக்கோ. கருப்பு அங்கே போய் வச்சுட்டு வச்சுட்டு வரேன் நடக்குது. போய் பாரு புரியுனே. ஆமாடா போய் பாரு, சீக்கிரம் சீக்கிரம். இரு இப்போ நான் கொடுக்குறேன், அவன் என்ன பண்ணுறான்னு பாரு. போடு போய் பாரு போய்.
அவன் வச்சுட்டு வந்து சாப்பிடுவான்.
இல்லை பாரு, கொண்டு போய் பாரு.
அங்கேதாம்மா சாப்பிட்றான், போலம்மா சாப்பிட்றாம்மா.
இல்லடா
அது என்னம்மா இவளுக்கு போட்டு செம்மையா இருக்கும்.
இந்தாடி அம்மா பிள்ளை. அதே அதுக்குள்ள சாப்பிட்டான கருப்பை. இல்லடா
கருப்பன் வேக வேகமாக சாப்பிட்டான். கருப்பன் குசும்புக்காரன்.
அவ்வளோதான். குட்டி மாளுக்கு இல்லையே, குட்டிமா இறங்கி வரலையா?
இவன் கா கார் விட்டு இறங்கலையா அவன்? என்ன நீயே போறியா ஊருக்கு அப்படியே குட்டி ரோசி?
நாங்களாம் கீழே வந்துட்டோம்.
யார் கார் ஓட்டுறது?
காலி ஆயிடுச்சுடி அம்மா பிள்ளைக்கு.
நீயே ஓட்டிட்டு போய்க்கிறியா?
இந்த கவர் வச்சுக்கோ, கவர் வச்சுக்கோடி மானுக்குட்டி.
சரி சாப்பாடு சாப்பிட்றா, சும்மா பண்ணு என்ன சாப்பிட்றதா? அம்மா பாரு, அம்மா பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சாக்லேட்டு, பால், காப்பி இது சாப்பிட்றீங்களா?
தட்டோட சாப்பிட மாட்டா.
எல்லாம் சாப்பிடுவாங்க.
ஆ இப்போ இப்போ ஒயிட் இது தயிர் சாப்பாடு போடு, இது அப்புறம் நைட்டு போட்டுடலாம்.
ஆ
சாப்பிட்டே இல்லையா மதியம்? மதியம் என்ன சாப்பிடல இல்லை?
உள்ள எல்லாம் சாப்பிடல.
தயிர் சாப்பாடு சாப்பிடு. அப்புறம்
இந்த சாமி இந்தாடே பூனைக்குட்டி, பூனைக்குட்டி கீழே வச்சுக்கோ, கீழே. இந்த கருப்பு இந்தம்மா, இந்த நந்தி என் குந்தாணி இந்த இப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்தா அவனுங்களுக்கு இந்த போட்டோம்னா இந்த
கேட்ச் கேட்ச் படி.
கேட்ச் கேட்ச் ரெடி கேட்ச்.
செதறிடுச்சு.
இதெல்லாம் எடுத்துக்கோடா. இது குட்டி கொடுத்த வாயில சிக்க முடியாது, எடுத்துக்கோ.
அவனுக்கு அது என்னன்னே தெரில போல. நிப்பட்றா நிப்பட்டு.
இத்தனா இந்த
என்னடா அப்படி பாக்குற?
என்னடா இது உலகம். ஆமாம், அவன் சிக்கன் சில்லி ஃப்ரைன்னு கொடுத்தா இவனுங்க வெறும் நிப்பட்டை கொடுக்குறாளேன்னு யோசிக்கிற. சரி இந்தா தாடி நந்தி பையா, மானு பையன்டி பூனை அவனுக்குடா.
குடு குடு வந்து நிக்கிட்டேன்.
அத சிக்கி நீ இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதுடா. எப்போ கையில கொடுக்கணுமா அவனுங்களுக்கு?
சரி ஓகே. இவ பாரு, இவ தனியா இங்க பாரு சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு.
எல்லாருக்கும் இது பிடிக்கும்டா. இந்தடி குட்டி மாளுக்கு, பூனை குட்டிக்கு அம்மாக்கு ஒரு முத்து கொடு, முத்து கொடு அம்மாக்கு, அம்மாக்கு முத்து கொடுங்க, முத்து கொடுங்க ரெண்டு பேரும்.
கருப்பு கொடுக்குறான்.
கருப்பா முத்து கொடு அம்மாக்கு, முத்தா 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 முத்தா. கருப்பா அம்மாக்கு முத்து கொடு, அம்மாக்கு முத்து கொடு, முத்து கொடு. ரெண்டு பேரும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் தருவேன். அம்மாக்கு முத்து கொடு, முத்து கொடு, முத்தே. ம் கொடுத்துட்டா கருப்பா கொடுத்துட்டா. இந்த பல் அவனுக்கு பல்லே இல்லை ஃப்ரெண்ணே.
அவனுக்கு பல்லே இல்லை, சும்மா அப்படியே வாயில அசை போட்டு சாப்பிட்றான்.
ம் சரி.
குந்தாணி கொண்டு கொடுத்துரு. அவ தான் எட்டி எட்டி வாங்குறது.
ஜம்ப் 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 பொண்ணுக்குட்டி பூனைக்குட்டி இது பூனைக்குட்டி பூனைக்குட்டி சாரிடி அம்மடியே.
ஜம்ப் பண்ணி வாங்கிட்டு போறான்.
ம் அந்தியும் தான் வாங்குவான். என்ன நந்தி நீ jump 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 jump.
நந்தி எங்க அவன் jump எங்க jump Jump பண்றா.
ஒரு கோவம் வந்துருந்தா
நீங்க கொடுக்குற நிப்பட்டுக்கு உங்களுக்கு ஜம்ப் வேற ஜம்படா. அடுத்து இவன்
ம் சரி போதும்னா போதும்.
போதுடா.
அப்புறம் நாளைக்கு நாளைக்கு ம் நாளைக்கு சரியா?
இப்போ ஒயிட் ரைஸ் தயிர் சாப்பாடு இருக்குடா கருப்பா, தயிர் சாப்பாடு சாப்பிட்லாம். ம் இது என்னது?
சாக்லேட். இது என்ன சாக்லேட்டு?
சாக்லேட்டா? ஏதோ ஃபாரின் சாக்லேட் ஆட்டங்க.
ஆமாம் கரெக்டாக. இந்த ஆ கேட்ச்.
தூக்கி போட்டு கேட்ச்.
அவளுக்கு
அவளுக்கு அப்புறம் போட்டுக்கோ.
குந்தானிக்கு கொக்குன்னு போயிடுவாள்.
அவளுக்கெல்லாம் இப்போ தானே சாப்பிட்டா. சரி அப்புறம் போட்டுக்கோ.
சரிம்மா ஓகே. இப்படி வாடா குண்டே. குந்தம்மா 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 வா வா.
அதான் டேய் சாக்லேட் சாப்பிட்றா.
கதவு சாமி பிடிக்கலையா அவனுக்கு? உனக்கு என்ன வேணும்? சிக்கு வேணுமா? சிக்கன் வேணுமா? மட்டன் வேணுமாடி? முட்டை வேணுமாடி? பிள்ளைக்கு என்ன வேணும்? குந்தானே குந்தானே என்னடி வேணும் அம்மா பிள்ளைக்கு? ம் என்ன வேணும்? தூக்குட்டா. சரி ட்ரை பண்ணுறேன்டா பிரவீனே. இது என்ன நடந்தாலும் சரிடா.
ஊக்க அரை சிப்பத்துக்கு மேலே இருப்பா போல.
தூக்குடா அம்மா பிள்ளைய தூக்குடா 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 தூக்கு.
இந்தா நீ எவ்வளோ வெயிட்டு? அறுபது கிலோ இருப்பாளோ?
தூக்க முடியல சாமி, அம்மா பிள்ளைய தூக்க முடியலடி பூனை குட்டிய. என்ன வேணும் பூனை குட்டிக்கு? என்ன வேணும்? சரி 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 சரிம்மா. அப்புறம் நாளைக்கு சிக்கன் கண்டிப்பாக வாங்கி கொடுறா. ஆ ஆளுக்கு ஒரு லெக் பீஸு சரியா?
ம் ஓகே.
சரி நாளைக்கு சிக்கன் வாங்கி கொடுக்குறாங்களா நம்ம பிள்ளைக்கு? ம் சரி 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 ம் சரிம்மா சரி. எனக்கு கால் வலிக்கும். சரிம்மா வா வாடி வாடி. கால் வலிக்கலையா உனக்கு? ஆ சரி போதுமா, கால் வலிக்கும் இறங்கிக்கோ. சரி
இறங்கி அப்புறமேல சாப்பிட்டுட்டு அப்புறம் விளாடுங்க.
தண்ணி வேணுமா எல்லாத்துக்கும்? இரு தண்ணி முதல் தரேன். வாங்க
ஜெய்
வாங்கடா. இந்தம்மா வாங்க வா வா இந்த வா வா வா. தண்ணி குடி, தண்ணி தண்ணி குடிச்சுக்கோ. வாடா குட்டிமா குட்டிமா வா. இந்த தண்ணி தண்ணி குடிட்டு போன குடிக்கோ.
சொன்ன மாதிரி
சொன்னதுக்காக சொன்னதுக்காக ரெண்டு வாய் குடிக்கிறான்.
பார்த்தல்ல ஃப்ரீனு, என் பேச்சு எப்படி புள்ள கேட்குது, நீ வா கேட்குற. ஆ
ரொம்ப ரொம்ப கால் மேலே கால் போட்டு
அப்பா எங்கடா முடி இதெல்லாம் என்னடா பூடுக்குள்ள போனியா?
வேஷம் வேஷம் போட்டு சேர்த்து வேஷம் போட்டிருக்கான்.
பூடுக்குள்ள போனியடி சாமி சாமிடி, இது பூனை குட்டிடே. இரு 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 இரு. ஆ பாரு பிரிண்ணே, இங்கே வர்ற, அவனுக்கு பல்லு போயிடுச்சுடா.
ம் பல்லே இல்லை. எங்கடா பல்லு?
இங்கே வர்ற, இந்தா இங்கே பாருங்க.
எங்கடா கருப்பாரு பல்ல காணோம்.
காமி காமி ஆ ஆ ஆ ஆ காமிடி.
ஆகாட்டு
அதான் அதான்
ஆகாட்டு எங்கடா பல்லே இல்லை?
வயசாயிடுச்சுன்னா நம்மளை மாதிரியே அவனுங்களுக்கு இதடா
டேய் பொக்கவாயா,
பல்லு விழுந்துருச்சு, கண்ணும் தெரியுதுல்ல. இந்த கருப்பு குட்டி பையனுக்கு குட்டி பையனுக்கு குட்டி பையனுடா, இது கருப்பு பையன்டா கருப்பு பையன்டா குட்டி கண்ணு தெரியுதுடா மான பிள்ளைக்கு.
கண்ணு தெரியுது இல்லையா?
சரிடி அம்மே.
சேகன்
சேக்கன் கூட அம்மாக்கு சேக்கன் குடுறி. அவன் காலை மட்டும் அவனுக்கு தொடக்கூடாதுடா.
சேகன் சேகன் கூட
ம் சரி ம் சேக்கன் சேக்கன் சேக்கன்.
கருப்பா சேகன் கூட
சரிம்மா சரிம்மா. குட் பை டி இது பூனைக்குட்டியே. Good bye good bye. கருப்பு ஊருக்கு வரியா நீ? வந்துட்டாடா வந்துட்டாடா பூனைக்குட்டி.
வந்துட்டா.
இந்த பூனைக்குட்டி பாடி.
தூக்கு.
சரிப்பா உன்னை தூக்கிறேன். பா குட்டிமா பா ஜம்ப். சரி வா இந்த போக பா. சரி வாடி வாடி. எங்கடா இருக்கிற புள்ள பிரினே? ஏய் கம்முன்னுடா நந்தி. சரி வாடா நீ நந்தி ஏறு. பா பா வாடி வாடி நந்தி. பை உட்காந்துனா வேணா அமுத்திடுவாங்கடா என்ன.
டேய்
கொஞ்சம் கூடாதுடா எல்லாம்.
உன் மூஞ்ச நீ பாக்குறியா நந்தி?
ஏய் நீயா நானாடா?
நீயா நானா? ஆ இவனுக்கும் பல்லு போயிருச்சு.
இவனுக்கெல்லாம் பல்லு போயிருக்குடா. இங்க ஏய் கம்முனேருமா, சமாதானப்படுத்துற ரெண்டு பேர்த்தையும்.
நந்தி உன் பல்ல காட்டு.
ஆ ஆ ஆ
ஆ காட்டு. உனக்கு பல்லு இருக்குதா? பல்லு வந்துருச்சா? இல்ல உனக்கு இல்லையா?
அவனுக்கு இல்லை பல்லு.
நீ கிழவன் ஆயிட்டியா?
ஆமாடா அது உங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
சரி.
சரிம்மா கம்முமா. ஏய் கம்மு. சரி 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 நந்தி கம் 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 சரி கம்
டேய் என்னடா பேசுறீங்க? புரியா
சொல் சத்தம் போடக்கூடாது கம்மு.
புரியாத மொழி, புரியாத மொழியில எதுக்குடா பேசிட்டு இருக்கிறீங்க?
புரியும் குட்டிமா வண்டி ஓட்டு குட்டிமா வா குட்டிமா நீ குட்டிமா நீ உட்காரு காரு உட்காரு
தண்ணி தண்ணி இவ்வளோண்டு தண்ணி எடுத்தா சரண்டர் கைஸ். இவன் இவங்களை வந்து மிரட்டுறதுக்கு இவ்வளோண்டு தண்ணி இருந்தால் போதும்.
ட்ரை பண்ணு.
இப்படி தண்ணியை காட்டினீங்கன்னாவே தலைவன் அப்படியே டூ ஸ்டெப் பேக்கில் போவான். இப்போ பாருங்களேன், தண்ணியை காட்ட காட்ட ரிவர்ஸ்லேயே போவான் பாரு.
சொல் பேச்சு கேட்கலன்னா என்ன பண்றது?
இவனுக்கு தண்ணினா பயப்படாத கைஸ். இது என்னன்னு தெரியுதா? இங்கே பார்த்தியா, தண்ணி தண்ணினாவே ரெண்டு ஸ்டெப் ஓடிடுவாங்க கைஸ் அவன். அவனுக்கு தண்ணினா அலர்ஜி.